யானை பாடுது காணம்மானாய் கண்ணா கழல் காட்டி கண்ணா கழல் காட்டி அண்ணாமலையானை அண்ணாமலையானை. மணிவாசகரே மறந்து நின்னால் கூட வந்திருக்கக்கூடிய குதிரை சேவகன் என்ன பண்ணானா, மற்றவங்கெல்லாம் என் திருமேனியை பார்க்கட்டும், நீ மட்டும் என் திருவடியை பாருன்னு கண்ணாலே அவர் கடலை காட்டுகின்றான். வந்திருப்பது யார் என்பதை உணர்த்துவதற்காக சிவபெருமான் மணிவாசகருக்கு மட்டும் அந்த திருவடியை காட்டி காட்டி ஆட்கொண்டார். அண்ணாமலையில் பாடின அந்த திரு அம்மானை பதிகம் அவ்வளோ அற்புத நிகழ்வு மதுரையிலே நடந்தது. அந்த நிகழ்வைத்தான் நாம் இருபதாம் தேதி காலையிலே நடத்தப் போகின்றோம். திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே திருவாத ஊரராக வந்தவரை குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து ஒரு ஒளியை எழுப்பி தன்வசம் இழுத்து அவனை ஒரு குருந்தமர காட்டுக்குள்ளே வர செய்து நயன தீட்சை பார்வை மூலியமாக மணிவாசகரை ஆட்கொண்டு அந்த பார்வை மூலியமாக தான் வந்திருப்பது யார் என்று திருவடியை காட்டி திருவடியை காட்டி தன்வசம் இழுத்து அடியார் திருக்கூட்டத்தையும் அங்கே காட்ட வைத்து மணிவாசகரை இழுத்து தன் திருவடியை பணியுமாறு செய்தான் ஆத்மநாதனாக இருக்கக்கூடியவன். அந்த இடத்திலே முப்பெரும் காட்சியை மணிவாசகருக்கு சிவபெருமான் காட்டுகின்றான். முதலாக வந்தது மானிட சட்டையை தாங்கி வந்து குரு வடிவிலே இருக்கக்கூடிய குரு வடிவு வடிவம், அந்தணராக வந்து குரு வடிவமாக குருந்தமர காட்டுக்குள்ளே அமர்ந்த குரு வடிவம். இரண்டாவதாக காட்சி கொடுத்தது கூத்தபிரான் காட்சி. தில்லை கூத்தபிரான் காட்சியை இரண்டாவது நாளாக காட்டுகிறார். இரண்டாவது காட்சி அந்த தில்லை கூத்தபிரான் காட்சி முடிந்த பின் மூன்றாவதான காட்சி நம்மளுடைய அண்ணாமலையானுடைய காட்சி. மணிவாசகர் கண்ட கடைசி காட்சி சிவபெருமானுடைய காட்சி, நாம் அண்ணாமலையானுடைய காட்சி. உமை ஒரு பாகனாக காட்சி கொடுத்தார். இந்த மூன்று நிகழ்வும் திருப்பெருந்துறை நடந்தது, மதுரையிலே குதிரை சேவகனாக நடந்தது. நாம் இருபதாம் தேதி காலையிலே முதலிலே மானிட சட்டையாய் தாங்கி வந்த சிவபெருமான் எப்படி குதிரை சேவகனாக வந்தானோ அதே போல நான்கு குதிரைகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். முதல் குதிரையிலே சிவபெருமான் வேடமிட்டு, சிவபெருமானே வேடமிட்டு இல்ல, சிவபெருமானே மானிட சட்டையை தாங்கி வந்து அந்த குதிரை மீது அமரப்போகின்றார். பின்னாடி குதிரை வீரர்கள் வரப்போகிறார்கள். அதற்கு முன்னால் ஐம்பத்தி ஓரு கூத்தபிரான் தேனி மாவட்டத்திலிருந்து அழைத்துக் கொண்டு வருகிறார். தில்லை கூத்தபிரானை ஐம்பத்தி ஒரு கூத்தபிரானை சிறையிலே சிரத்திலே வைத்து வரப்போகிறார்கள். சிறைப்பிடித்து வரப்போகிறார்கள், சிரத்திலே வைத்து வரப்போகிறார்கள்.
ஐம்பத்தி ஓராவது கூத்தபிரானாக நாலு அடி நடராஜ பெருமான் வரப்போறார். அந்த நடராஜ பெருமான் ஆனந்தமாக கூத்தாடி கொண்டு வரப்போகின்றார். அந்த கூத்தபிரான் ஐம்பத்தோரு கூத்தபிரானை தேனி மாவட்டத்தில் வந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருவுருவம் இல்லாத ஜோதியாய் சிவபெருமான் வரப்போகிறார். ஐம்பத்தி ஒரு அணையா விளக்கோடு வரப்போகிறார்கள். அவர்கள் மதுரையிலிருந்தே வரப்போகிறார். ஐம்பத்தி ஒரு பேர் அணையா விளக்கு எடுத்துக்கொண்டு வரப்போகிறார்கள். அதற்கு முன்னாடி ஐம்பத்தி ஒரு ரிஷப வாகன கொடி நம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் ஏந்தி கொண்டு வரப்போகிறார். அதற்கு முன்னாடி ஐம்பத்தி ஒரு திருவாசகம் தான் எழுதிய கைப்பட எழுதியவர்கள் சிரத்திலே வைத்து ஐம்பத்தி ஒரு பேர் ஊர்வலத்திலே கலந்து கொள்ள போகிறார். அதற்கு முன்னாடி ஐம்பத்தி ஓரு அகில பாரதிய சன்னாசிகள் துறவிகள் அதிலே கலந்து கொள்கின்றனர். இப்படி இவர்களெல்லாம் ஐம்பத்தோரு ஐம்பத்தொன்றாக கலந்து கொள்ள அடியார் பெருமக்கள் ஆயிரக்கணக்கிலே அந்த ஊர்வலத்திலே பவனி வர கைலாய வாத்தியங்கள் நூத்தி தொண்ணூறு கைலாய வாத்தியங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருவதற்காக காத்திருக்கிறது. சாறை சாறையாக கைலாய வாத்தியங்கள் முழங்க, அரோகரா கோஷமிட, மலர்கள் தூவ, மானிட சட்டையை தாங்கி சிவபெருமான், கூத்தபிரான் சிவபெருமான், அருவுருவம் இல்லாத ஜோதியாய் சிவபெருமான் இப்படி காட்சியை கொடுத்து கொண்டு முப்பது முக்கோடி தேவர்கள், வானிலே விண்ணிலே இருப்பவர்கள், கைலாயத்திலே இருப்பவர்கள், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், யாரெல்லாம் கைலாயத்திலேயும் வைகுண்டத்திலேயும் இந்திரலோகத்திலையும் யமலோகத்திலையும் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அன்று வந்து பிரவேசிக்கப் போகிறார். அத்தனை பேரையும் நாம் ஒன்று கூட்டி இந்த குதிரை சேவகனாக வந்தவன் திருவாசகம் ஏந்தி வரப்போகின்றான். குதிரையிலே அமர்ந்த சிவபெருமான் திருவாசகம் ஏந்தி வந்து மாநாட்டு திடலில் நுழைவு வாயிலில் பாண்டை நாட்டு மன்னன் இருக்கிறான், பாண்டை நாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். மறுபுறம் நம் ஞான குருவான மணிவாசக பெருந்தகை ஆனந்த வயப்பட்டு ஆடி வரக்கொடுகின்ற கூத்துபிரானை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறான் நுழைவாயிலில். அந்த நுழைவாயிலில் காத்து கொண்டிருக்கக்கூடிய மணிவாசக பெருந்தகை திருவாசகத்தை ஏந்தி வந்த சிவபெருமான் மானிட சட்டையாய் தாங்கி வந்த அந்த திருவாசகத்தை இந்த ஞான குருவான மணிவாசக பெருந்தகை பெற்றுக் கொள்ளப் போகின்றார். அந்த காட்சி மணிவாசகர் கூத்தாட, கூத்தபிரான் கூத்தாட, இருவரும் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா கொண்டோ சதுர அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் யாது நீ பெற்றதொன்று என்பார்.
சிந்தையே கோயில் திருப்பெருந்துறை எந்தையே ஈசா உடலிடம் கொண்ட யானிதற்கிழனோ கைமாறே.
எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிழங்கோர் கைமாறே.
யானிதற்கிழனோ கைமாறே.
அதுதான் நடக்கப் போகிறது. இருவரும் நான் நீயாக மாறிவிட்டாய், நீ நானாக மாறிவிட்டேன் என்ற திருவுடல் மாணிக்க வாசகருக்கும் கூத்தபிரானுக்கும் நடைபெறுக போகிறது. அவர் இருவரும் ஒன்றென கலந்து கூத்தபிரானும் மணிவாசகரும் அரங்கத்தில் போய் அமர்ந்த பிறகு நம்மளுடைய நிகழ்வு தொடங்கப்பட போகிறது. இவை காட்சிகளாக மணிவாசகர் எனக்கு உணர்த்தப்பட்ட அற்புத இந்த காட்சியெல்லாம் வடிவமைத்து இப்படியெல்லாம் மதுரையிலும் தேனியிலும் இருக்கும் என்பதை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. அனைத்தையும் மணிவாசகரே அவரவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து என்னை தொடர்பு கொண்டு, ஐயா நாங்கள் ஐம்பத்தோரு அணியா வழக்கு வருகிறோம், ஐம்பத்தோரு கூத்தபிரான் வருகிறோம், நாங்கள் இத்தனை கைலாயவாதிகள் வருகிறோம் என்று எந்த பணமும் யாருக்கும் பத்து ரூபாய் கொடுக்காமல் அவரவர்கள் இருக்கும் இடத்திலேயே வருவார்.
அரோகரா அரோகரா
இதையெல்லாம் நாம நினைச்சா நடக்குமா? நாம சொல்லி வச்சா கூட வந்து செய்வாங்களா? எதையும் பண்ண முடியாது. இது நாம் அவருக்கு நடத்துகின்ற மாநாடு அல்ல. அன்று தில்லையிலே ரகசியமாக இருவரும் செய்ததை இன்று உலகம் அறிய செய்ய வேண்டும் என்று அவர்கள் இருவரும் நினைத்தார்கள்.
அரோகரா
அதன் அடிப்படையிலே தான் இதை உருவாக்குவதற்காகவே இந்த திருவண்ணாமலை திருப்பரங்குன்ற கூட்டத்தை அப்பொழுதிலிருந்தே இது உருவாக்கி இருக்கிறது.
அரோகரா.
அப்படி ஒரு கூட்டத்தை நமக்கு தந்து இன்று நம்மளுடைய கூட்டமாக்கப்பட்டது உலகம் முழுக்க பரவி, அம்மா அவர்கள் அடுத்து இவங்க இரண்டு பேர் தான் அதை முழுக்க எத்தனை பேர் பதிவில் வராங்க, எத்தனை பேர் வர சொல்லியிருக்காங்க என்ற முழு பதிவுகளை இவர்கள் தான் அது முழுமையாக அந்த கடமைகளை அவர்களுக்கு எல்லாரும் ஒரு சிறப்பு சொல்லணும்.
சிறப்பு. அரோகரா அரோகரா அரோகரா.
டிவிசிக்கும் டிவிசிக்கும் இவர்கள் அருமையா அந்த வேலைகளை இரவு பகல் பாராமல், நம்ம கூட எரிச்சலா இருக்கும், பத்து போன் தொடர்ந்து வந்துட்டான், ஆயிரக்கணக்கான போன் ஒரு ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படி வர்றது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் எப்படி வர்றது, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் எப்படி வர்றது, நாங்கள் இத்தனை பேர் வரோம் என்று பதிவுகளை கொடுத்து கொண்டே அவர்களுடைய மொத்தத்தையும் இவங்க தான் அதை அதை முழுமையாக பராமரிக்கக்கூடிய கடற்பறக்கும் தலைகள் என்ற அமைப்பு இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புத பொக்கிஷம்.
சிறப்பு.
அதனால் அவர்கள் செய்த அந்த இறைவனுக்கு தந்து ஆரம்பத்துல இவங்க அம்மா வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வேணா திருவாசகர் மணிவாசகர் இருக்கலாம், எனக்கு தமிழுக்கு நான் செய்யற தொண்டா நான் செய்யறேன்னா.
ஆரம்பத்தில் அப்படிதான் இழுப்பான் சிவபெருமான். அப்புறம் இந்த மாநாடு முடிஞ்சோடனே எனக்கு மணிவாசகர் தான் எல்லாமே அவன் தன்னாலே சொல்ல வச்சுட்டான்.
அரோகரா.
ஏன்னா ஆரம்பத்துல தமிழ் கொண்டுதான் ஒருவரை இழுப்பது. அது முழுமையா இழுத்த பின் இறைவனே நான் தான் உனக்கு தமிழ், தமிழும் இறைவனும் வேறல்ல, தமிழும் சிவமும் வேறல்ல என்று இறைவனே உணர்த்தக்கூடிய அற்புத நிகழ்வாக இதை மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய அந்த கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு. ஏன்னா நம்மளால இவ்வளவு பெரிய உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்து இதை பராமரித்து இன்னைக்கு ஒரு ஒரு அழகாக ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நம்மளால சேர்த்திருக்க முடியாது. இவர்கள் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராம,
அரோகரா.
எனக்கு இவ்வளவு காசு கொடுக்கணும், நாங்கள் இவ்வளோ தூரம் பராமரிக்கணும், எங்களுக்கு டெய்லி பொழப்பு போகுது, நான் இவ்வளோ நேரம் இதுக்காக நான் செலவெடுக்கிறேன், அதனால் எங்களுக்கு முன்கூட்டியே இவ்வளோ தூரம் நீங்கள் கொடுத்துடணும், எங்கள் பேர் பெருசாக போடணும், எந்த விதமான கட்டளையும் இல்லை, எந்த விதமான பணமும் இல்லாமல்.
அரோகரா. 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 அரோகரா.
பொதுவாக சொல்லுவாங்க, சிவபெருமான் வரும்பொழுது குதிரை சேவகனாக வரும்பொழுது மணிவாசகர் சொல்வாராம், திருப்பாண்டி பதிகத்தில் ஒரு சாரம். மணிவாசகர் சொல்றாராம், யாரெல்லாம் உலக இன்பமே நல்லா இருக்கிறது, சிற்றின்பமே நிறைய நல்லா சுவையாக இருக்கிறது என்று நினைப்பவர்களே, சிவபெருமான் குதிரை சேவகனாக வருகிறான், நீங்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள். சிவபெருமான் மீது பார்வை உங்கள் மீது பட்டு விட்டால் உங்களுக்கு அனைவருக்கும் முக்தி கிடைத்துவிடும். அதனால் சிவபெருமான் பார்வை நீங்கள் உன் மீது படாதபடி நீங்கள் எல்லாம் ஓடி போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று திருப்பாண்டி பதிகத்தினுடைய ஒரு சாரம்.
அரோகரா.
அதைத்தான் இன்று நாமளும் சொல்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த உலக இன்பம் நல்லா இருக்குது, அங்க வந்தா எனக்கு முத்தி கிடைச்சிரும், ஐயோ நான் அங்க வரமாட்டேன்பான்னு யாராவது நினைச்சு இந்த பிறவியை மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் இல்லத்திலேயே இருந்து விடுங்கள். சிவபெருமானுடைய கருணையும் அருளையும் பெற்று மீண்டும் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து ஒன்று கூடுங்கள். மீண்டும் பிறவியை எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் இல்லத்திலேயே இருந்து விடுங்கள். பிறவியை வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்பவர்கள் எல்லாம் நீங்களும் அவர்கள் சொல்லி இல்லத்திலேயே இருக்க சொல்லுங்கள். அந்த நிலையை நாம் உருவாக்குகின்றோம். இப்படிப்பட்ட அற்புத ஒரு நிகழ்வை இந்த நாளில் நாம் எல்லாம் இந்த கொடி ஏற்றி அந்த அற்புத நாளை நாம் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லாமல் இன்னும் பத்து நாட்கள் தான் அதற்கான நிலைகள் நம்மிடம் இருக்கிறது. இறைவன் நம்மை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறானோ அவன் வழி நடத்தி கொண்டே போகின்றான். எல்லோரும் கேட்கப்படுகின்ற ஒரே கேள்வி என்னிடம் இதுதான், எப்படி நீங்க நடத்த போற? ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வருவோம்னா இன்னைக்கு நாலாயிரம் பேர் என்ற ஐயாயிரம் பேர் என்ற அது இரண்டு நாட்கள் தொடர்ந்து நிகழ்வு என்று சொல்கிறாய். இதெல்லாம் நீ எப்படி நடத்தப் போகின்றாய்? இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? வரவர்கள் அவ்வளவு பேரும் பராமரிக்க வேண்டுமே, அவர்களுக்கெல்லாம் எப்படி நீ செய்ய போகிறாய் என்ற வினாதான் நிறைய பேர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடியேன் சொல்வதெல்லாம் சொன்னது அடியேன் அல்ல, மாநாடு என்று அறிவித்ததும் அடியேன் அல்ல, திருவாசகத்தை எழுத வேண்டும் என்று சொன்னதும் அடியேன் அல்ல, இத்தனை பேரை கூட்டுவதும் அடியேன் அல்ல.
எதுவுமே அடியேன் இல்லாத போது மாநாட்டுக்கு மட்டும்தானா நான் பிராயச்சித்தம் எடுக்கப் போகின்றேன். வருபவர்களுக்கு அவன் பார்த்துக் கொள்வான், வருபவர்களுக்கு அவன் அருள் கொடுப்பான், பொருள் கொடுப்பான், உணவு கொடுப்பான், உணர்வும் கொடுப்பான்.
அரோகரா.
அதனால் வருபவர்களுக்கு அத்தனையும் அவன் கொடுக்க போகின்றானே தவிர எதையும் நாம் கொண்டு அவனுக்கு கொடுக்க போவதில்லை. அதன் அடிப்படையில் எழப்பட்ட இந்த உணர்வு எல்லோருக்கும் ஆத்ம இன்பம் கிடைக்கட்டும், எல்லோரும் அருள் பெருகட்டும். அந்த பிரபஞ்சம் அன்றைய நாளிலிருந்து ஒரு புதிய சக்தியை உருவாக்கி தருவதற்கு இறைவனுடைய கருணையினால் கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்று சொல்லி, அந்த புதிய சக்தி மாநாடு முடிந்த பிறகு உங்கள் அனைவருக்கும் இறைவனால் இந்த உலகத்துக்கு அறிவிக்கப்படும். நிச்சயமாக ஒரு புதிய சக்தி உருவாக்கக்கூடிய அந்த நிலையை மணிவாசகரும் சிவபெருமானும் கூடி நமக்கு அறிவிப்பார்கள். இந்த மாநாடு நடத்துவதற்கு இவர்கள் இரு-, இருவரும் கூடினால் தான் ஏற்பட்டது. எங்கே கூடினார்கள் தெரியுமா? மண்டல மாணிக்கத்தில்.
அரோகரா.
அவனை அழைத்து போய் நம்ம அந்த கூத்தபிரானிடம் நாம் ஒரு நாள் வைத்து விட்டு இரவு நம்ம வந்துட்டோம். எல்லாரும் சொன்னாங்க, நீ சி-, மணிவாசகர் அங்க விட்டுட்டு வந்ததால தான் பஸ்ல ஆர்டிஓல நம்ம போலீஸ் நிறுத்திட்டாங்க, நீ கூட்டிட்டு வந்தா அங்க நி-, நிறுத்திருக்க மாட்டாங்க, மணிவாசகர் நேரம் அழைச்சிட்டு போயிருப்பாரு. அவர் தான் நமக்கு சொல்றாரு, நான் சி-, சிவபெருமான ராத்திரி தனியா பேச நீங்கெல்லாம் போங்கடா, என்னை விட்டுட்டு போங்கடான்னு அவர் சொன்னதுனாலதான் நம்ம மண்டல மாணிக்கத்தில் அவர் விட்டு வந்தோம். இருவரும் கூடி என்ன பேசினாங்கன்னு சொல்லி வந்த பிறகு இந்த மாநாடை நடத்த சொல்லி உலகம் முழுக்க நம்மளை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால இது இறைவனுடைய கருணையே அருளையே என்று சொல்லி இன்றைய நாளில் நீங்கள் எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறீர்கள். இறைவனுடைய கருணையினால் எவ்வளவு சொல்லாம ரகசியமா நடத்துனால இந்த ரகசியம் அம்பலம் படுத்தப்பட்டுக்கிட்டே கொண்டிருக்கிறது. இதுதான் திருவண்ணாமலை திருப்பெருந்துறையினுடைய சிறப்பு. நம்ம நம்ம அம்பலப்படுத்திருந்தா அம்மா சொன்னதை போல, திவாஸ்ரீ சொன்னதை போல நம்ம இந்த மாதிரி பந்தக்கால் நடுறோம்னு சொல்லியிருந்தா எது எ- எத்தனாயிரம் பேர் இங்க வந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். இன்றைய ஒரு குட்டி மாநாடு நடத்துவதை போலதான் நம்ம நடத்திருக்கணும். இறைவனுடைய கருணையினால் இதையெல்லாம் முடிக்கப்பட்டு முழுக்க முழுக்க நம்ம கடவுளையும் குருவையும் ஒரு நிலை பக்தி என்பது எல்லோ ஆத்மாவுக்கும் கிடைப்பதில்லை. நம்மளாம் எவ்வளவு பேர் கும்பிடுறோம், ஆனால் ஒரு நிலை பக்தி என்பது எல்லா ஆத்மாவுக்கும் அந்த மாதிரி பிறவி நம்ம எடுப்பதில்லை. இந்த ஒரு நிலை பக்தி என்பது சொல்வது என்பது எப்படின்னா, ஒரு குருவையோ ஒரு இறைவனையோ யாரு நாக பெருமக்களையோ யாரேனும் ஒருவரை ஒரு நம் வாழ்விலே அவருக்கு அந்த ஆத்மா ஈர்க்கப்பட்டு அவரை நம் வழிபட தொடங்கிய பிறகு அந்த குருவையோ இறைவனையோ எல்லாமே அவனாகவே நாம் நினைக்கக்கூடிய பிறவியாக நம்ம பிறப்பது என்பது எளிதல்ல. நம்ம இங்க ஓடுறோம், அங்க ஓடுறோம், அங்க பெருமாள் ஆலயம், இந்த ஆலயம், அங்க போடுறோம், எல்லாம் எங்கெங்க சொல்றாங்களோ அங்கெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். புறத்து வழியே வழிபாடுதான் இன்று வரை தேடக்கூடிய நிலையில் தான் இருக்கிறோமே தவிர ஒருவனையே தாயாக, தந்தையாக, குருவாக, தெய்வமாக, தோழனாக, தலைவனாக நினைக்கக்கூடிய பக்குவ நிலை பெற்ற ஆத்மாவாய் நாம் உருவாக்குவது என்பது கடினமான ஒரு நிலை.
எனக்கு எதுவும் வேணாம்பா, எனக்கு இவன் மட்டும் இருந்துட்டா போதும் என்று சொல்லக்கூடிய பக்தி தான் ஒருவனை உயர்த்து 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 காட்டும். நம்ம நாலா பக்கமும் பக்தியை செலுத்தும் பொழுது நாலா பக்கமும் நம்மளுடைய உண்மையான பக்தி போய் சேர்வதில்லை. முதலில் சிவன் தான் ஓடுறோம், அப்புறம் அந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அது சரியாயிடும்னு நினைக்கிறோம். அப்ப பிரம்மதேவன்கிட்ட போயிட்டு வந்து அவன்கிட்ட சரியாயிடும்னு நினைக்கிறோம். திருப்பி இங்க யாராவது சொன்னாங்கன்னா அந்த ஆலயத்துக்கு போகலாமான்னு நினைக்கின்றோம். அது எனக்கு உடன்பாடு இல்லை. என்னுடைய வாழ்வினுடைய அனுபவம் எல்லாம் ஒருவனையே தாயாக, தந்தையாக, குருவாக, தெய்வமாக, எல்லாமுமாக ஒருவனையே நினைக்கக்கூடிய அந்த உயர்நிலை பக்தி தான் ஒருவனை மேலும் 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 அதை உயர்த்தி கொண்டு போவதற்கு முழு காரணம் அந்த ஒருமித்த பக்தி தான். எனக்கு கைலாயம் இதுதான், காசி இதுதான், ராமேஸ்வரம் இதுதான், எனக்கு எல்லாமே இதைத்தான், இங்கேயே எனக்கு எல்லாமே இருக்கிறது. இதை தாண்டி நான் கைலாயம் போகத்தால, பக்திநாத் போகத்தால, இதை தாண்டி காசி ராமேஸ்வரம் என்று பயணிக்க வேண்டியது அவசியம் இல்லாமல் போய்விட்டது. குருவே எழுந்தருளி எனக்கு இறைவனாக, தாயாக, தந்தையாக, தோழனாக, தலைவனாக வழிகாட்டுகின்ற நிலையை ஒருநிலை பக்தி என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது என்று சொல்லி அதுவே அனுபவமாக உங்களுக்கும் இந்த நாளிலே சொல்ல வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளைக்கு இணங்க அனைவரும் நீங்கள் எல்லோரும் நீங்கள் இன்றைய நாளிலே நாம் குருவின் திருவடியை வணங்குவோம், போற்றுவோம், அவன் கருணையை பெறுவோம். வருகின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அனைவரும் வாருங்கள். உங்களுக்கு என்னென்ன பணிகள், இந்த மாநாட்டு பணிகள் அவரவர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். பல பேருக்கு அந்த என்னென்ன பணிகளை நாம் கொடுக்கின்றோமோ அந்த மாநாட்டு பணிகள் நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்தந்த பணிகளை நீங்கள் செய்ய வேண்டுமாய் உங்கள் அத்தனை பேரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அவசியம் நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வாங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக அந்தந்த பணிகளை பிரித்து கொடுக்கக்கூடிய அடுத்த வாரம் நமக்கு மாநாடு வந்து விடுகிறது. மீண்டும் ஒரு முறை நாம் கூட போவதில்லை. ஞாயிற்றுக்கிழமை முடிந்துவிட்டு அதோடு நம்ம மாநாட்டில் தான் நம்ம எல்லோருமே நம்ம சந்திக்க போகிறோம். அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது நம்மளுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறைக்கு ஒரு முக்கியமான நாள். நம்மளுடைய பணிகளை கொடுத்ததை இறைவனுக்கு நாம் செய்கின்ற தொண்டு எது என்று மாணிக்க வாசக பெருமான் எழுதி வைத்த அந்த தொண்டெல்லாம் உங்களுக்கு அன்னைக்கு தான் அறிவிக்கப்படுக போகிறது. அதனால் உங்களுக்கு யாராருக்கு என்னென்ன தொண்டு, யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த மாநாட்டை நாம் சிறப்புக்குரியதாக கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை எந்த வேலை எது இருந்தாலும் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே இன்னைக்கு வந்தது போல் வந்துட்டீங்கன்னா தான் அன்றைய நாள் முழுமையாக நாம் பகிர்ந்து அந்தந்த வேலைகளை நாம் பிரித்து எடுத்து நாம் செய்வோம். அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அனைவரும் வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு மணிவாசக பெருமான் கட்டளையாக இடுகிறான் என்பதை சொல்லி இன்றைய நாளிலிருந்து இறைவனுடைய பெருங்கருணை வாங்க வாங்க நமசியம் நமசியம் வாங்க வாங்க நமசியம் நமசியம் வாங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
அதை கலைச்சிட்ருங்க.
நிமிஷம் நிமிஷம் பிரிச்சுட்டு வாங்க. நிமிஷம் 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 பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு நிமிஷம் நிமிஷம். அப்படியே நல்லா உட்காந்து நல்லா தள்ளி உட்காருங்கம்மா, தள்ளி உட்காருங்க. உட்காரத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. நல்லா தள்ளி உட்காருங்க. இடம் இருக்கு பாருங்க, நல்லா தள்ளி உட்காருங்க. ஊரில் வந்து நம்மளுடைய பிஎல்டிசி டிப்போ வந்து இந்த தேனி மலையில் அங்கே உச்சி பிள்ளையார்.